உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை சந்திக்க இருக்கோம் அப்படின்னா, ஏதாச்சும் செய் யூடியூப் சேனல் நிர்வாகியும் ஆர்டி ஆர்வம் திரு காளி அவர்களும் சந்திக்க இருக்கோம். வணக்கம் சகோதரர்.
வணக்கம் சார்.
ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக உங்களுடைய ரொம்ப சோகமான ஒரு நிகழ்வு நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய சகோதரி வந்து தண்ணி பிடிக்க போன இடத்துல வந்து வாகன விபத்தாகிட்டாங்க. அதுக்கு காரணமே அந்த அந்த பக்கம் ரோட்டுக்கு அந்த சைடில் வச்சுருக்க ஒரே ஒரு குழாய் தான் பிரச்சனை, அதனால இன்றைக்கி லட்சக்கணக்காக வந்து செலவாயிருச்சுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
குழாய்.
அதை குறித்ததான அப்டேட்டு என்ன சொல்லுங்கள்,
அது எப்படின்னா, மா
எப்படி இருக்காங்க இப்போ, என்ன செஞ்சீங்க, அதுக்கான நடவடிக்கை எதுவும் எடுத்தீங்களா?
மாட்டு மாட்டுப் பொங்கல் அன்று நடைபெற்ற ஒரு சாலை விபத்து. நம்ம வீடு இந்த பக்கம் இருக்குது, பைப்படியா பைப்பு குழாய் வந்து தெருக்குழாய் வந்து எதிர்ப்புறமாக இருக்குது. தண்ணி பிடிச்சிக்கிட்டு வரும்போது அதிகாலையில் சாலை ஓரமாக வந்து தண்ணி தள்ளிக்கிட்டு வரும்போது குடத்தை வச்சு தள்ளிக்கிட்டு வரும்போது அதிவேகமாக வந்த வாகனம் ஓட்டி விபத்துக்குள்ளானதில் மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு அந்த மூளையை ஒரு எம்எம் ரெண்டு ரெண்டரை எம்எம் வந்து நகர்ந்துருச்சு அப்படின்ற அளவுக்கு ரொம்ப இதுவாக இருந்தாங்க.
வண்டி வச்சு தள்ளிட்டு ஆ
அதுக்கப்புறம் நம்ம மதுரையில் தனியார் மருத்துவமனையில் வச்சு சிகிச்சை பெற்று இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. அடுத்த அறுவை சிகிச்சை ஒன்று செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
இவ்வளோ பெரிய சம்பவத்துக்கு முக்கிய காரணம் அது கிட்டத்தட்ட இப்போ ஒம்பது பத்து லட்சத்துக்கு மேலே செலவாயிருச்சு.
எவ்வளோ செலவு பண்ணீங்க?
அது இந்த அளவுக்கு ஒரு சின்ன ஒரு தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது நடந்த சம்பவம், அந்த தண்ணியால் தான் இவ்வளோ தூரம் வந்திருக்குன்றதுனால தண்ணிக்காண்டி வந்த பிரச்சனை.
தண்ணிக்காண்டி வந்த பிரச்சனை.
அந்த இடத்துல தெரு தெருவிளக்கும் எதுவும் கிடையாது அதிகாலை நேரத்தில்.
ம் ம் அதிகாலையில் தான் தண்ணி.
அது இதை வந்து அதிகாலை தண்ணி. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் நானே கேட்குறேன் எதனால் இப்படி நடந்துச்சு என்னன்னு கேட்கும்போது, நம்ம சொல்கிற சம்பவம் நடந்த இடம் பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் வெள்ளையபுரம்ன்ற பகுதியில் நடந்த ஒரு சம்பவம். வெள்ளையபுரம் கிராம ஊராட்சியில் நடந்த ஒரு சம்பவம்.
வெள்ளையபுரம் கிராம ஊராட்சி.
வெள்ளையபுரம் டு ஓரியூர் சொல்லக்கூடிய மண்டலக்கோட்டை பகுதியில் நடந்த விபத்து இது. இல்லை அந்த இடத்தில் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம், மங்களக்குடி இந்த ரெண்டு தெருக்குழாய்கள் போகுது. இதில் மங்களக்குடியில் பெரும்பாலும் தண்ணியே வரதே இல்லை. காவிரி கூட்டு குடிநீர் அந்த குழாய் தெருக்குழாயில் தான் தண்ணி வருதுன்றாங்க. அதில் வரக்கூடிய தண்ணியும் பார்த்திங்கன்னா நள்ளிரவில் மட்டும்தான் வரும். அதாவது நைட் ஷிஃப்ட் மாதிரி நைட்டு ஒம்பது மணிக்கு அப்புறம் விடிய காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு முன்னாடி இந்த இடைப்பட்ட நேரத்தில் நைட்டு ஒம்பதுலேருந்து காலையில் அஞ்சுக்குள்ளே எப்போ வேணாலும் வரும்.
ம் ம் அப்போ இது இந்த டைமே கிடையாதே.
அது நம்ம டைமிங் கிடையாது, டைமும் கிடையாது அது சரிங்களா.
ஆ
தண்ணி யாராச்சும் ரோட்டில் போகிறவங்க வரவங்க பார்த்துட்டு சொன்னாங்கன்னா அப்போ போய் எல்லோரும் ரோடு ஃபுல்லாக கூக்குன்னு கூட்டம் நின்று நள்ளிரவில் தெருவிளக்கும் கிடையாது சரிங்களா.
ம்
அந்த நேரத்தில் இதுவும் என்னென்னா நம்ம ஈசிஆர் போகக்கூடிய இணைப்பு சாலை இது. இது வந்து அதிவேகமாக வாகனங்கள் வந்து போகக்கூடிய ஒரு சாலை.
ம் ம்
ஆனால் சாலை ஓரமாக தான் பைப்பு இருக்குது. மக்கள் பொதுமக்கள் எல்லாம் சுற்று போட்டு அங்கேயே நின்றுக்கிட்டு ரோட்லேயே நின்றுக்கிட்டு கை குழந்தையை வச்சுக்கிட்டு இப்போ சமீபமாக பரீட்சை வேறு நடந்துக்கிட்டு இந்த நேரத்துலையும் முறையான ப பசங்களுக்கு வந்து ஒரு எதுவும் இது பண்ணி கொடுக்காம அவங்க கூட வந்து தூங்க வைக்க முடியாமல் சாலையில் நின்றே தண்ணியை பிடிச்சிட்டு, அதுவும் நள்ளிரவில் மட்டும் தான் பிடிக்கக்கூடிய ஒரு குழந்தைகளும் சேர்ந்து தண்ணி பிடிக்கிறதுக்காக வரிசையில் குடத்தை வச்சு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
இல்லை, எங்கேயோ தான் இந்த மாதிரி செய்திகள்லாம் கேள்விப்படுவோம்.
கடைசியில் நம்ம ஊர்லேயே நடக்கிறப்ப தான் ஒரு சங்கடமானது.
நான் நம்ம ஏரியாவிலே இந்த மாதிரி.
இப்போ இதுக்கு வந்து எதுக்காக நீங்கள் நைட்டில் மட்டும் தண்ணி கொடுக்குறீங்க, ஏன் பகலில் தண்ணி கொடுக்க முடியலையான்னு சொல்லி முதல் முறை நம்ம சிஎம் செல்லுக்கு ஒரு மனு போட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியருக்கு தகவல் கொடுத்துருந்தோம். நம்ம சமீபத்தில் போன வாரம் கூட உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், வாட்ஸ்அப் ராமநாதபுரம் மா மாவட்ட ஆட்சியருக்கு வாட்ஸ்அப்பில் செய்தி அனுப்பிச்சுன்னு I will take immediately action sir, அவர் பதில் ரிப்ளை கொடுத்துருந்தார்.
ஆ.
அவர் சிமெண்ட் அவரோட சிவிஜி நம்பர்லேருந்து ரிப்ளை வந்துச்சு, I will take action sir அப்படின்னு சொல்லிட்டு.
சிமெண்ட் க கலவை. ஆ. ah.
அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கையும் இல்லை. இது சம்மந்தமாக நம்ம ஆர்டிஐ ஒன்று போட்டிருக்கோம். இதுவரை கடந்த ஐந்து ஆண்டுகள் வந்து எத்தனை தெருக்குழாய் புதுசாக போட்டிருக்கீங்க, எத்தனை தெரு விளக்கு போட்டிருக்கீங்க, எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, பராமரிப்புக்காக எவ்வளோ நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க, எங்கெங்கே பொருட்கள் வாங்கியிருக்கீங்க, அந்த கொட்டேஷன்லாம் கேட்டு ஆர்டிஐ நம்ம ஃபைல் பண்ணியிருக்கோம்.
இங்கே வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு ஆர்டிஐ போட்டிருக்கீங்க.
வட்டார வளர்ச்சியில் ஆர்டிஐ ஃபைல்
இது இது சம்மந்தமாக வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? இது கிராம ஊராட்சி கட்டுப்பாடுங்கிறதுனால.
கிராம ஊராட்சி கட்டுப்பாடுறதால அவங்க நேரடியாக நம்ம வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி அவர்களுக்கு ஃபோன் பண்ணி தொடக்கத்தில் எந்த பதிலும் இல்லாதனால அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு ஃபோனை எடுப்பீங்களா, நீங்கள் ஃபோன் பண்ண எடுப்பீங்களா, ஆச்சு பப்ளிக் ஃபோன் பண்ணால் ஃபோனை எடுப்பீங்களா, எடுத்தால் உங்களுக்கு பேச தெரியுமா, ஃபோனை அட்டன் பண்ண தெரியுமா, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்தால் உங்களுக்கு படிக்க தெரியுமா, எஸ்எம்எஸ் வந்தால் படிக்க தெரியுமா, இதை நீங்கள் புகார் கொடுத்தா அதை ஏற்றுக்கிறீங்களான்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆர்டிஐ போட்டப்போ இதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம் சார்னு சொல்லி எழுத்து வடிவில் கொடுத்தாங்களே தவிர செயல் வடிவில் அது கிடையாது.
ஃபோனை எடுக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஆர்டிஐ போட்டிங்களா? சரி, மகிழ்ச்சி, சந்தோஷம். ம் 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 <laughs> ம் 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 செயல் வடிவில் ஃபோனு அட்டன் பண்ணுறதில்ல.
ஃபோன் அட்டன் பண்ணுறதில்ல, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பினாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல, எந்த இதுவுமே அவங்க பண்ணுறது கிடையாது.
ம். ரிப்ளை பண்ணுறதில்ல. ஆ.
இதுக்கு மேலே நம்ம புகார் மனு அதுக்கப்புறம் இன்னும் சிஎம் சொல்ல ரெண்டு மனு கொடுத்தாச்சு. இந்த காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் அந்த துறைக்கு ஆறு ஏழு முறை மெயில் போட்டு சேஸ் பண்ணியாச்சு, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. சம்மந்தப்பட்ட கிராம ஊராட்சி செயலாளர் அவர்கள்ட்டே பல முறை சொல்லியாச்சு, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை.
ம்.
நம்ம வந்து ஒரு கடந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட வருடங்களை வந்து நம்ம ஆர்டிஐ மூலமாக பல்வேறு வகுப்புகள் எடுத்துருக்கிறோம், பல்வேறு சம்மந்தமான தகவல் வந்து நம்மளே ஆர்டிஐ போட்டு கே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளோ விவரம் தெரிஞ்சு இந்த அளவுக்கு நம்ம சுற்று போடும்போது நம்ம திருவாடானை வட்டார வளர்ச்சி அலுவலகம் நமக்கே இப்போ தண்ணி காட்டுதுன்னா, ஒரு தண்ணி விஷயத்துக்காக போக நம்மக்கிட்டே தண்ணி காட்டுதுன்னா தண்ணி காட்டுறாங்க.
தண்ணி நமக்கே தண்ணி காட்டுறாங்க. சரி. ம்
ஒரு சாமானிய மக்கள் இப்போ நமக்கு விவரம் தெரியுது, இந்த அளவுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், அவங்களுக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு சாமானிய மக்கள், அதே பகுதியில் இருக்கக்கூடிய சாதாரண பாட்டிகள், வயசானவங்க, முதுமையானவங்க, எவ்வளோ குழந்தைங்களாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவங்களுக்கு தெரியலை. நான் இந்த அளவுக்கு கொண்டு போனதே அவங்க யாருக்கும் தெரியாது.
ம் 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 ம்
சப்போஸ் நானும் கொண்டு போகணும்னா அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்காது, இப்படி ஒரு அதிகாரி இருக்காங்க, இவங்ககிட்ட நம்ம சொல்லலாம், சொன்னால் மாற்றுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து கூட சொல்லலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட அவங்களுக்கு இல்லை.
தெரிஞ்சிருக்காது. ம்
ஏன்னா அந்தளவுக்கு விவரம் தெரியாமல் அவங்கள வந்து அந்த லெவல்லே வச்சுருக்காங்க. இப்போ நமக்கு விவரம் தெரிஞ்சு இந்த அளவுக்கு சுற்று போட்டு சிஎம் செல்லுக்கு மெயில் போட்டாச்சு, சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் போட்டாச்சு, பிடிஓ ஆஃபீஸுக்கு மெயில் போட்டாச்சு, பிடிஓ ஆஃபீஸ் பெட்டிஷன் போட்டாச்சு, காவிரி குடிநீர் கூட்டு குடிநீர் திட்டம் அந்த அதிகாரிகளுக்கு ஏஇக்கு நம்ம மெயில் போட்டாச்சு, ஃபோன் மூலமாக தகவல் சொல்லியாச்சு.
ம் ம்.
அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொன்னால் இந்த டிபார்ட்மெண்ட்டை சொல்கிறது, இந்த டிபார்ட்மெண்ட் சொன்னால் அவங்ககிட்ட சொல்கிறது, நம்மகிட்டே சுற்று விட்டுக்கிட்டு இருக்காங்க சொல்கிறது.
இல்லை இல்லை, நீங்கள் எங்கே பண்ணாலும் கடைசியாக அந்த இடத்துக்கு தான் அது வந்து ஒரு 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 படம், பழைய படத்தில் ஒரு சீன் வச்சுருப்பாங்க. ஒரு பெட்டிஷன் ஒரு சாமானியன் கொடுப்பாரு, அவர் அமைச்சர் பார்த்தீங்கன்னா அடுத்து மந்திரி கொடுப்பாரு.
அடுத்த மந்திரி மந்திரி கலெக்டர் எடுப்பார்,
அப்படியே விஓ கடைசி வரைக்கும் அந்த பெட்டிஷன் வரும்.
நீ எங்கே நீங்கள் எங்கே கொடுத்தாலும் என்கிட்ட தாண்டி வரணும் அப்படின்ற மாதிரி விஏட்டே கொடுத்துருக்காங்க.
கடைசியில் அது போண்டாமடிக்க போயிடும் அந்த பேப்பரை என்னட்டு தான் அதுக்கு பேசாம விஓட்ட கொடுத்துருக்கலாமேங்கிற நிலைமை.
நம்ம அதனால தான் கிராம செயலாளர்கிட்ட நம்ம சொல்லிட்டோம்.
ம்.
எல்லா அந்த துறை கிராம ஊராட்சி சம்மந்தப்பட்ட அனைத்து துறை அதிகாரிகள்ட்ட நம்ம தொடர்பு கொண்டு சொல்லியாச்சு. எந்த ஒரு ஒரு நடவடிக்கை கூட இல்லை.
ம்.
சரிங்களா?
ம்.
இப்போ விவரம் தெரிஞ்ச நம்மளே இந்த அளவுக்கு சுத்து போட்டு பண்ணும்போது சாமானிய மக்களின் நிலைமை, நம்ம இத்தனை முறை இத்தனை வகையில் வந்து சிஎம் செல்லில், மெயிலில், வாட்ஸ்அப்பில், கலெக்டருக்கு வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் இந்த பல வகையில் நம்ம தொடர்பு கொண்டு நம்ம கேட்டுருக்குறோம்.
ம். இல்லை, இவங்க என்ன பண்ணிடுவாங்கங்கிற ஒரு எண்ணமோட இருக்கலாமோ?
ஒரு எண்ணமாக கூட இருக்கலாம்.
ஆ.
என்ன பண்ணிடுவோம்னா அடுத்தது
இல்லை, என்ன பண்ணிடுவீங்களா? ஏதாச்சும் பண்ணுவீங்களா?
அடுத்து போஸ்ட் அடித்து ஒட்டணும், வேறு வழி இல்லை.
<laughs>
நம்ம கொடுத்த மனுக்களுக்கும் அந்த மனு நம்பரு, தேதி எல்லாத்தையும் போட்டு இத்தனை மனு கொடுத்துருக்கோம், சிஎம் செல்லில் எல்லா கூட மனுவையும் போட்டுட்டு நம்ம கொடுத்த மனுவை எடுத்து மென்ஷன் பண்ணி போஸ்ட் அடித்து ஒட்டணும்.
ம்.
இன்னொன்று போராட்டம் அறிவிக்கணும்.
ம். ம்.
கடைசியாக பொதுநல வழக்கு ஒன்று தொடர்ந்துடணும். இது இந்த விபத்துக்கு வந்து இவ்வளோ செலவாயிருக்குன்னா இது முக்கிய காரணம் அந்த செயலை வந்து சரியாக செய்யாத கவனிப்புடன் அதை சரியாக செய்கிறார்களா, அந்த கிராம மக்களுக்கு அடிப்படை தேவைகள்
ரைட்டு, சிறப்பு, மகிழ்ச்சி. ஒரு குடம் தண்ணிக்கு வந்து அவங்க முயற்சி பண்ண பத்து லட்சம் செலவை வந்து இழுத்து விடுற அளவுக்கு.
அவ்வளோ செலவு இந்த அளவுக்கு கொடுத்து கொடுத்துருக்கீங்க அப்படின்றப்ப இந்த செலவு வந்து அந்த சம்மந்தப்பட்ட ஊராட்சி நிர்வாகம் தான் நம்மக்கிட்ட.
ஒருவேளை அந்த இடத்துல தெருலைட் இருந்தால் கூட பார்த்து வந்திருப்பாங்களோ? ம், ம்.
நிச்சயமாக நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல ஒரு தெருலைட்டே போடுறோன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க. ஆ, சரி சரி சரி.
நம்ம சிஎம் செல்லில் போட்ட மனுவுக்கு வந்து தெருவிளக்கு போடுற மாதிரி ஒரு பல்பு மாட்டி நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்து அமைச்சிருக்காங்க.
ம், ம், ம்.
அப்போ தண்ணி
அது ஒரு வளைவு பகுதிங்கிறதுனால வாகனத்தை கவனிக்க முடியல.
அது அது பெரும் பெரும் வளைவாக இருந்தாலும் பரவாயில்ல, சாதாரண வளைவு தான் அது.
ம். ம், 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 ம்.
ரொம்ப ஹைவேஸில் இருக்கிற மாதிரியோ இல்லை ரொம்ப குறுகிய எஸ் பெண்டு மாதிரி சொல்கிற மாதிரி ஏர்பின் பெண்டு அந்த மாதிரிலாம் கூட கிடையாது.
ம், ம், ம்.
சாதாரண வளைவு தான் அது.
ம், ம்.
அந்த இடத்துல ஒன்று வேகத்தடையாச்சும் இருந்திருக்கணும்.
ம், ம்.
அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் ரெண்டு ரோட்டுக்கு ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய மக்களுக்கு பயன்படுற வகையில் இரண்டு வகையான குழாய்கள் அமைச்சிருக்கணும். அது
ஆ, இல்லை, குழாய் குழாய்க்கு பக்கத்தில் ஒரு வேகத்தடையாவது அமைச்சிருந்துருக்கலாம்.
வேக தடையாவது ஒன்று வச்சுருக்கணும்.
த
தெருவிளக்காச்சும் போட்டுக்கலாம். இப்படி பல்வேறு குறைகளை அந்த சம்மந்தப்பட்ட ஊராட்சி நிர்வாகமே வைத்துக்கொண்டு அவர்களுக்கு அவங்க வீட்டில் போனால் தானே தெரியுன்ற ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, வைத்த வைத்த வலியும் தலைவலியும் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்தால் அந்த மாதிரி அந்த குடும்பத்தில் நடை நடைபெற்றதான் அவங்களுக்கு அக்கறை வருமோ என்னமோ, நம்ம அப்படி சொல்லக்கூடாது.
ஆ, கண்டிப்பாக, நிச்சயமா நிச்சயமா. ஆமாம் ஆமாம். அவங்க வயிற்று வலி அவங்கவுங்களுக்கு வந்தால் தான் தெரியும்.
இருந்தாலும் மத் நீங்கள் அந்த ஒரு அதிகார அமைப்பில் இருக்கும்போது ஒன்று தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, பாதிப்பு என்பது எல்லாருக்கும் ஒன்று தானே. அப்போ யாருக்கு வரும்னு சொல்ல முடியாதுல்ல. ம்.
கண்டிப்பாக நீங்கள் ஒரு நிர்வாகத்தில் இருக்கும்போது அந்த நிர்வாகத்திற்கு இந்தந்த பணிகள் என்று உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் போது அந்த பணிகளை நீங்கள் ஏன் சரியாக செய்யவில்லை, அதை விட வேறு என்ன வெட்டி முறிக்கிற வேலை அப்படின்னு நாங்கள் கேட்கல.
செய்யவில்லை. ம், ம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
அந்த வேலையாச்சும் ஒழுங்காக பண்ணுங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் சரிங்களா?
அதையும் அறுத்து குமிப்போம்னு சொல்லுவாங்க பதில்.
அதனால் அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் அடித்து கண்டிப்பாக இந்த நிர்வாகத்தை கண்டித்து போஸ்ட் அடித்து ஒட்ட போகிறோம்.
சிறப்பு.
அடுத்த க போராட்டம், அதாவது இன்னமும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை.
மக்களை முன்னிட்டு போராட்டம். ம்.
இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் ஆகி போகுது. இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
ம், ம்.
அந்த நிர்வாகத்தை, ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் போஸ்ட் அடித்து ஒட்டியும் மக்களை கூட்டி போராட்டம் நடத்தியும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதற்கான வாக்கு பேச்சுவார்த்தையும் போய் கொண்டிருக்கிறது.
ம். கண்டிப்பாக. சூப்பர் சூப்பர்.
அதையும் விரைவில் கண்டிப்பாக செய்யப்படும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாவது எல்லாம் ஒன்றுமே தெரியாதவங்க கூட ஏதாச்சும் இது பண்ணிடலாம், எல்லாம் தெரிஞ்சு நம்மகிட்டே வித்தை காட்டும் போது நம்ம அதை விட கொஞ்சம் அதிகமாக கற்றுக்கிட்டு தானே ஆகணும், வேறு வழி இல்லை.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது
இல்லை, இந்த வீடியோ வந்து நிச்சயமாக நம்முடைய மேல் அதிகார வட்டங்கள் பார்ப்பாங்கன்னு நான் நம்புகிறோம்.
கண்டிப்பாக இது சம்மந்தமாக ஏடி பஞ்சாயத்து அவர்களுக்கும் நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கேன், அவரும் பதில் அனுப்பிச்சிருக்காரு. இதன் மேல் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
ம்.
எல்லாம் வாயளவில் எழுத்து வளைவில் எல்லாம் இருக்குதே தவிர செயலில் ஜீரோ.
ம். ஏட்டு தான் கதை.
அந்த அளவுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் ராம் ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை மற்ற மாவட்டங்களோட ராமநாதபுரம் மாவட்டம் இருப்பதில் மட்டம் அப்படின்றத சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளை தள்ளி விடுவார்கள்.
எட்டு திறக்க கதி கறிக்கொதா பதில் மட்டும் வந்துடுது. நம்ம மாவட்டத்தை நம்ம வந்து அதை அப்படி சொல்ல
நம்ம சொல்லலை, அதிகாரி வட்டத்தை சொல்லு, நீ ஏன் சும்மா இருக்க, நீ சொல்லு நீ சொல்லு அப்படின்ற மாதிரி நம்மளே அவர்கள் வந்து தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக தள்ளக்கூடிய நிலைமைக்கு இருக்குது.
நிர்வாக சீர்கேடு அந்த அளவுக்கு இருக்கிறது.
நிச்சயமாக ஆமாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயம் போனால் அவர்கள் மூலமாக ஒரு ஒரு நல்லது நடந்தால் நிச்சயம் மகிழ்ச்சியாக
மாவட்ட ஆட்சியரோட கவனத்திற்கு இந்த காணொளி போகும்னு நம்புவோம். நல்லது. நம்மளுடைய நோக்கம் என்ன? மொத்தத்தில் வந்து அரசுக்கு எதிராக பேசுவதோ நிர்வாகத்துக்கு எதிராக பேசுவதோ அல்ல, சாமானிய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது.
ஆனால் அதிகாரி அதிகாரிகளை பொறுத்தவரை நம்ம அப்படி பண்பவர்கள் தான்.
கண்டிப்பாக உங்களுடைய சொந்த இழப்புகள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலும் ஒரு பொதுநல நோக்கத்தோடு இனி யாரும் இந்த இடத்துல இந்த பிரச்சனைக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய பெரிய மனசை நாங்கள் பாராட்டுறோம். கலந்துக்கிட்டதுக்கு நன்றி.
நன்றி.
மகிழ்ச்சி.